வணக்கம், நான் உங்கள் சதீஷ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இன்னொரு டாபிக் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா eGramSwaraj அப்படின்றது என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து பார்த்தோம்னா மக்கள் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும். எவ்வளோ ஃபண்டு கிராமத்தில் எவ்வளோ ஃபண்டு வருது, ஸ்டேட்டுக்கு எவ்வளோ ஃபண்டு வருது, மற்ற கிராமத்துக்குலாம் எவ்வளோ ஃபண்டு வருது, அந்த டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த எவ்வளோ வேலை கம்ப்ளீட்டாக இருக்குது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே, நீங்கள் ப்ளே ஸ்டோருக்கு போங்க. ப்ளே ஸ்டோர் போயிட்டு eGramSwaraj போட்டு இன்ஸ்டால் பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். ஓகே, ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா செலக்ட் ஸ்டேட் காட்டும். நீங்கள் கேட்டதும் டைரெக்டாகவே பார்த்தோம்னா தமிழ்நாடு போட்டுக்குவாங்க. ஜில்லா பஞ்சாயத்து எது வருது? dharmapuri, நம்மளோட dharmapuri. dharmapuri கீழே ஏரியூர், ஏரியூர் கீழே Manjarahalli. உங்களுக்கு உங்களோட பஞ்சாயத்து என்னவோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். என்னோட பஞ்சாயத்து Manjarahalli, அதனால் Manjarahalli நான் சூஸ் இது பண்ணுறேன், செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுக்குறோம். இதில் பார்த்தோம்னா நிறைய ஆப்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கலாம். இஆர் டீட்டெயில்ஸ், அப்ரூவ்ட் ஆக்டிவிட்டீஸ், அந்த மாதிரி 2022-23க்கு போயிடலாம். ஓகே, ஸோ 2022-23 ஃபினான்ஷியல் ப்ரோக்ரஸ் என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துப்போம். இங்கே பாருங்கள், என்ன அமௌண்ட்டு எதுக்கு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி இங்கே தெளிவாக, ரொம்ப தெளிவாக இருக்கும். ஃபினான்ஷியல் இயர் 2022-23 Manjarahalli வில்லேஜுக்கு இங்கே பாருங்க, 1,59,11,838. எக்ஸ்பெண்டிச்சர் எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா 50,20,000 பண்ணியிருக்காங்க. List of scheme, 14th finance, அதுக்கப்புறம் இன்ட்ரா, அதுக்கப்புறம் own resource, local fund, solid waste management, state finance commission, 14th finance, 13th finance commission and 14th finance commission. எது எது எவ்வளோ எவ்வளோ எக்ஸ்பெண்டிச்சர் இவங்க கொடுத்துருக்காங்க, எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்குன்னு இங்கே நீங்கள் டீட்டெயிலாக பார்க்கலாம். அப்படியே போனோம்னா 2022-23 பார்த்துருவோம். 2021-22 பாருங்கள். 2021-22 என்னென்ன வந்திருக்கு, எவ்வளோ பண்ணியிருக்கான்னு சொல்லி பாருங்கள். இப்போ எக்ஸாம்பிள் சின்னதாக நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேனே. பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கீம் நேமு, லிஸ்ட் நேம் எல்லாமே போட்டிருக்காங்க. நான் சாம்பிளுக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன் என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்துருக்கேன், காட்டுறேன். இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே 2021-22 மஞ்சள் என்னென்ன பண்ணியிருக்காங்க, வவுச்சர் என்ன தேதியில் போட்டிருக்காங்க, 10/6/2021 போட்டிருக்காங்க. எவ்வளோ அமௌண்ட்டு 6,28,000க்கு போட்டிருக்காங்க. இது என்னன்னு சொல்லி பார்ப்போம். உள்ளே போய் பார்த்தோம்னா ஸ்டேட் ஃபினான்ஸ் கமிஷன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸ்டேட் ஃபினான்ஸ் கமிஷனில் எக்ஸ்பெண்டிச்சர் இவ்வளோ செலவாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு 10/6/21 6,28,000 போய் எடுத்திருக்காங்க. அப்படியே நெக்ஸ்ட்டு வேறு எதாவது பார்ப்போமா? அப்படியே கீழே வரும். கீழே வந்துட்டு எதுக்கு பார்க்குறோம்? 14,67,000க்கு பார்க்கலாம். டீட்டெயில் பார்க்கலாமா? ஸ்டேட் ஃபினான்ஸ் கமிஷன் கிராண்ட்லேருந்து rural electrification plus current assumption. Okay, இதையும் பார்த்துட்டிங்களா? இந்த மாதிரி நீங்கள் சிட்டியை செலக்ட் பண்ணிக்கலாம். எவ்வளோ, எந்த இயர், எந்த டீட்டெயில் அப்படின்றத நீங்கள் தாராளமாக 2015-16லேருந்து 2023, 24, 24 வரையும் நீங்கள் எல்லாமே செலக்ட் பண்ணி ஃபினான்ஷியல் ப்ரோக்ரஸில் என்னென்ன பண்ணியிருக்காங்க எல்லா டீட்டெயிலையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தோம்னா அப்ரூவ்டு ஆக்டிவிட்டீஸ் 2000 Manjarahalli கிராமத்துக்கு என்னென்ன அப்ரூவ் பண்ணியிருக்காங்க, கவர்மெண்ட் என்னென்ன அப்ரூவ் பண்ணியிருக்காங்க, என்னென்ன ஆன்கோயிங் போயிட்டுருக்கு, எவ்வளோ ஒர்க்கு கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க, அந்த டீட்டெயிலையும் பார்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கணும் அப்படின்னா இஆரில் போட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம். இன்னும் 4-5 ஆப் இருக்குது. நான் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் ஸ்டடி பண்ணிக்கோங்க. கொஷின் கேட்கறது ரெடியாக இருங்க. அது யாராக இருந்தாலும் சரி, நம்ம கொஷின் கேட்கணும். இந்த அமௌண்ட் வந்திருக்கு, அந்த அமௌண்ட்டுக்கான அமௌண்ட்டோட சோர்ஸ் எங்கே, அமௌண்ட் எங்கே செலவு பண்ணியிருக்கோம், என்னெல்லாம் பண்ணியிருக்கோம்னு சொல்லி கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் நான் இதை உங்களுக்கு எல்லாருக்குமே நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் நிறைய ஆப்ஸ் இருக்குது, நான் அதையும் ஷேர் பண்ணுறேன் வரப்போகிற நாட்களில். மக்களை தயவு செஞ்சு இதை யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க என்ன நடக்குதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. இதை எலெக்ஷனில் நிற்கிறேன் அப்படின்றதுக்காக மட்டும் நான் சொல்லலை. பொதுமக்களாகிய அனைவரும், நானும் ஒரு பொதுமக்கள், உங்களை மாதிரி நானும் ஒருத்தன் தான். பொதுமக்களாகிய அனைவரும் இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் நம்மளோட எதிர்கால சமுதாயமும் எதிர்கால சந்ததியும் சிறப்பாக இருக்கும். மாற்றம் இன்னிலேருந்து தொடங்கட்டும் ஒவ்வொருவரோட மனதிலும். அதுக்கான முயற்சி தான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒவ்வொருத்தருக்கும் எல்லாமே புரியணும், நான் என்ன சொல்கிறேன்னு புரியணும் அப்படின்றதுக்காக தான் நான் எல்லாமே டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். மாற்றம் தொடங்கட்டும் இன்று முதல். நன்றி, வணக்கம்.